ஒரு ஜாதகருடைய கேரக்டரை கண் கண்டுபிடிக்கிறதுக்கோ இல்லைனா அவருடைய உருவ அமைப்பை கண்டுபிடிக்கிறதுக்கோ அவருடைய பொட்டன்சியலையோ அல்ல அவருடைய அவருக்குன்ற பர்சனாலிட்டின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு லக்னத்தை பார்க்கணும். பரிகாரம்னாலே பரிகாரம்னாலே பூஜை பண்ணுறது, எலுமிச்சம்பழம், ஆ தேங்காய், முடிகள்லாம் வச்ச பொம்மை, இதெல்லாம் வச்சுட்டு ஏதோ சுடுகாட்டு பூஜை மாதிரி மைண்ட் செட்டை கொண்டு வராங்க. இதுக்கு ஏதாச்சும் பரிகாரம் இருக்கான்னு கேட்பாங்க. அவன் என்ன செய்வான்னா போய் த வாழை மரத்துக்கு தாலி கட்டுன்னுவான். வாழை மரம் எந்த உயிரினம், நீ எந்த உயிரினம், உனக்கும் பொண்டாட்டின்னா அது வாழை மரம்னா பொண்டாட்டியா உனக்கு? ஆமாம், எல் என்ன வேணாலும் செய்வாங்க இல்லைங்களா?
தவளைக்கெல்லாம் தாலி கட்டுற காலம்லாம் இருந்தது.
எது எது வாய் திறக்காதோ எது எது செய்யாதோ. இப்போ இவங்க த நல்ல வேளை தாலியோடு நிப்பாட்டினாங்க இல்லைங்களா, அது வரைக்கும் சந்தோஷப்படணும். ஹனிமூனுக்குலாம் கூப்பிட்டு தவளை போய் தான் என்ன வருது இல்லைங்களா? ஜோசியத்தை ரொம்ப போட்டு மா வாழ்க்கைக்குள்ளே யாரெல்லாம் துணிச்சுக்கிறீங்களோ அவங்களாம் சிக்கலில் மாட்டிக்கிறீங்கன்னு அர்த்தம்.
IraiThedi நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ராஜநாடி ஜோதிடர் ka parthiban அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க, IraiThedi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், இப்போ வந்து நம்ம திருமணம் பற்றின ஒரு டாபிக் பேசலாம் சார். இந்த திருமணம் அப்படின்னு சொன்னாலே ஜோதிடர்கள் ஃபஸ்ட்டு எடுத்து வைக்கிறது தோஷங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பொருத்தம் பார்க்க போனாலே வந்து டிசைன் டிசைனாக வந்து தோஷங்கள் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து ராகு கேது தோஷம், அதாவது சர்ப தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் செவ்வாய் தோஷம். இந்த செவ்வாய் தோஷம் வந்து செவ்வாய் தோஷம் இருக்கிற நபரை தான் கல்யாணம் பண்ணணும், இல்லைனா வந்து மரணம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி பயமுறுத்துறாங்க. அடுத்தபடியாக வந்து பித்ரு தோஷம், உங்கள் பித்ருக்கள் செய்த பாவங்கள்லாம் வந்து உங்களை பாதிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
இதெல்லாம் உண்மைதானா? இந்த தோஷங்கள்லாம் இருக்குமா? இதை பார்த்து தான் நம்ம கன்ஃபார்ம் கல்யாணம் பண்ணணுமா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. இது இது இல்லாமல் புணர்ப்பு இருக்குது, இன்னும் ஒரு நாலஞ்சு தோஷங்கள் சொல்கிறாங்க.
இன்னும் நாலஞ்சு இருக்குங்களா?
அதெல்லாம் நிறைய இருக்குது, கூட்டம் கூட்டமாக வச்சுக்கிறாங்க.
ஹோட்டல் மெனு மாதிரி
மெனு மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? தோடம் அப்படிங்கிறக்கூடிய வார்த்தை வந்து மலையாளத்துலேருந்து வந்தது. ஓகேங்களா? தோடம் அப்படின்னா வந்து குறை அப்படின்னு அர்த்தம்.
குறை.
குறை, அவ்வளோதான்.
ஓ, தோஷம்னா அப்போ குறை தான்.
ஆமாம் ஆமாம், சரிங்களா? பரிகாரம் அப்படிங்கிறதும் வந்து எங்கேருந்து வந்ததுன்னா இதுவும் தமிழில், சுத்த தமிழில். இப்போ வந்து உங்களுக்கு சம்மன் கோர்ட்லேருந்து வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ,
அந்த கோர்ட்டு சம்மனை படித்து பார்த்தீங்கன்னா இந்தந்த பிரதி பிரதிவாதி இந்த நபர் உங்கள் மேலே வந்து வழக்கு தொடுத்துருக்கிறார், இவர் வழக்கு தொடுத்த நம் நம்பர் வந்து இந்த நம்பரு, எனவே இந்த தேதியில் இந்த இடத்தில் வந்து உங்களுடைய விளக்கங்களை கொடுத்து பரிகாரம் தேடிக்கொள்ளவும்னு அடிச்சு வரும். அப்புறம் பரிகாரம்னா என்னதுன்னா நிவர்த்தி அல்லது சரி செய்து கொடுது, குறையை சரி செய்வது அப்படின்னு வச்சுக்கலாம்.
ஒரு சொல்யூஷன்னு வச்சுக்கலாம்.
இப்போ வந்து வேணால் பரிகாரம்னாலே பரிகாரம்னாலே பூஜை பண்ணுறது, எலுமிச்சம்பழம், ஆ தேங்காய், முடிகள்லாம் வச்ச பொம்மை, இதெல்லாம் வச்சுட்டு ஏதோ சுடுகாட்டு பூஜை மாதிரி மைண்ட் செட்டை கொண்டு வராங்க.
ம்.
பரிகாரங்கிறது ஒரு ஒரு லாங்குவேஜில் நிவர்த்தின்னு அர்த்தம். தோடம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஜா ஒரு லாங்குவேஜில் குறைன்னு அர்த்தம்.
அப்போ ஒரு ஜாத்தை ஒரு ஒரு ரிப்போர்ட் எடுத்து பார்க்குறாரு. இந்த இந்த பக்கமாக கொஞ்சம் லைட்டாக நரம்பில் கொஞ்சம் குறை இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு இல்லைங்களா? இந்த நரம்பில் கொஞ்சம் தோஷம் இருக்குன்னு சொல்கிறாரு. இப்போ உங்களோட மைண்ட் செட் என்ன ஆகுதுன்னா, தோஷம்னே அதுக்கு எதுவும் பரிகாரம் பண்ணுவாரோ ஜோசிக்காரன்ற மாதிரி. அப்போ தோஷம்னா ஒரு சின்ன குறை.
ம்.
அப்போ ராகு கேது என்பது சில குறைகளை காட்டுகிறது. என்ன குறைகளை காட்டுது அப்படின்னா, லக்னம்ல ராகு இருந்தா, அப்போ லக்னம்னா இப்போ நம்ம ராஜநாடியில் லக்னத்தை பயன்படுத்துறது கிடையாது. இருந்தாலும் ஜோசியத்தில் பயன்படுத்துகிற லக்னம் என்பது ஜாதகருடைய குணநலங்களை குறிப்பிடுவது. ஒரு ஜாதகருடைய கேரக்டரை கண் கண்டுபிடிக்கிறதுக்கோ இல்லைனா அவருடைய உருவ அமைப்பை கண்டுபிடிக்கிறதுக்கோ அவருடைய பொட்டன்ஷியலையோ அல்ல அவருடைய அவருக்குன்ற பர்சனாலிட்டின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு லக்னத்தை பார்க்கணும். அப்போ லக்னத்திலே ராகு இருக்கும் பொழுதோ கேது இருக்கும் பொழுதோ அதில் ஏதோ ஒரு குறையோ பிரச்சனையோ இருக்குன்னு அர்த்தம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அங்கே வந்து நீங்கள் இனிமேல் உட்காந்து லக்னாதிபதி எங்கே இருக்கிறார், லக்னாதிபதி வாங்கிய சாரம் என்ன, லக்னாதிபதி கொடுத்த சாரம் என்ன, லக்னாதிபதி சாரத்தில் யார் நிற்கிறா, லக்னாதிபதி யார் பார்க்குறா, லக்னாதிபதி கூடி நிற்கிறது யார், பாவிகளினுடைய ஸ்டேட்டஸ்னா லக்னாதிபதி இயற்கை சுபரா அல்லது சுபாவ சுபரா லக்ன சுபரா, சுபருடைய பார்வை இருக்கான்ற கேள்வியெல்லாம் செகண்டரி. எடுத்துடனே லக்னத்தில் ராகுவோ கேதுவோ இருக்கும் பொழுது ராகு கேது என்ற இருள் கிரகங்கள் அந்த லக்னம்ன்ற ஒரு பாவத்தை பாதிக்கிறதுனால அந்த அவருடைய குணநலங்களில் சில குறைகள் இருக்கத்தான் செய்யுன்றது ஒரு ஜோதிட விதி. எனவே இவனுக்கு பொண்ணு கொடுக்காத, இல்லாட்டினா இவனுக்கு மாப்பிள்ளை கொடுக்காத. நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா?
அந்த நபருக்கு.
அவ்வளோதான், சிம்பிள். அப்போ லக்னத்தில் இருக்குது, இவனுடைய குணங்களில் ஏதாச்சும் ஒரு பஞ்சாயத்து இருக்கலாம். அப்போ அவன் என்ன கெட்டவனாக இருக்கலாம்னா கெட்டவனாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவனுக்கு ஏதாச்சும் கெட்ட சூழல்கள் ஏற்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ரெண்டாம் இடம் என்பது குடும்பத்தை குறிக்கக்கூடிய பாவம். அப்போ ரெண்டில் ராகு கேது இருந்தாலும் குடும்பம் இவனுக்கு கெட்டு போக போகுது.
ம்.
எப்படி கெட்டு போக போகுது? எப்படி வேணாலும் இருக்கலாம். இப்போ ஒரு ஒரு பையன் வந்து இங்கேருந்து ஃபாரின் போயிடுறான் ஒய்ஃபை விட்டுட்டு, அது கெட்டு போச்சு தானே. எதுக்காக கல்யாணம், எதுக்காக வாழ்கிறோம்?
சேர்ந்து வாழ்றதுக்காண்டி.
ஒரு நம்ம வாழக்கூடியது ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷமாக வாழ போகிறோம், ஐம்பது வருஷம் வாழ போகிறோம்.
ஐம்பது வருஷம் மிஞ்சி மிஞ்சி
அதில் குடும்ப வாழ்க்கைங்கிறது முப்பது வருஷம். அந்த குடும்ப வாழ்க்கையில் முப்பது வருஷத்தில் பதினஞ்சு வாழ்க்கை பிள்ளையை பெற்றதுக்கப்புறம் வயசானது வயோதிக காலம். ஒரு பத்து வருஷம் தான் நல்லா இருக்க போகிறோம். அந்த பத்து வருஷத்தில் காசுக்காக இந்த மனைவியை விட்டுட்டு தொலை தூரத்தில் போய் வாழ்கிறது நான் குறையா சொல்லலை. இந்த சூழல் ஏற்படுது இல்லையா, அந்த சூழல் ஏற்படுவது கூட ஒருத்தனுடைய விதி தான். அந்த விதி அவனுக்கு குறைய கொடுக்குது. அப்போ குடும்பத்தை இவனால் நிம்மதியாக ஓட்டுறது முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை குறிப்பிடுவது ரெண்டுல கேது.
முடியாது.
ஏழுல கேது ராகு அப்படிங்கிறது, ஏழு என்பது கலத்திரத்தை குறிக்கிறது. கலத்திரம்னா எதிர்பாலன ஈர்ப்பு அல்லது கணவன் மனைவி ரெண்டு பேரையும் குறிக்கிறது ஏழு. அந்த ஏழுல ராகு கேது இருந்துச்சுன்னா அதில் சின்ன குறை இருக்குது அப்படின்னு சொல்கிறது. எட்டுங்கிறது ஏழுனுடைய குடும்பம், சரிங்களா?
ம்.
அப்போ வரக்கூடிய மனைவிக்கும் வரக்கூடிய கணவனுக்கும் குடும்பங்கள் சரியில்லை. அப்போ இந்த நாலு இடத்துல இந்த ராகு கேது இருந்தால் கலத்திர தோஷம் அல்லது சர்ப்ப தோஷம். சர்ப்பம்னு எதுக்கு சொன்னாங்க அப்படின்னா, எலக்ட்ரிக் எலக்ட்ரிக்கு என்ன சிம்பிள் போடுறாங்க? மின்னல் சிம்பிள் போடுறாங்க. அப்போ மின்னல் எலக்ட்ரிக்கும் ஒன்றா?
இல்லை. வாமா மின்னல் அப்படின்னு சொல்கிறாரு. எதுக்கு சொன்னார்? மின்னல்னா அது ஊமான வார்த்தை இல்லைங்களா?
ம்.
அது ஒரு அது ஒரு விஷயத்தை நம்மளால் எக்ஸ்பிளைன், நீங்கள் கரண்ட்டுக்கு ஏதாச்சும் எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க, மின்னலுக்கு ஏதாச்சும் எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க.
அப்படியா?
மின்னல் மாதிரி ஒரு பொண்ணு வந்துட்டு போகுது, அதை எப்படி சொல்கிறது? வாமா மின்னல்னு கூப்பிட்றோம் இல்லைங்களா? அப்போ மின்னலுக்கும் அந்த பொண்ணுக்கும் சம்மந்தம் இல்லை. அது மாதிரி இந்த கிரகங்களை விலக்கி சொல்ல முடியாது. இது பாம்பு போல அப்படின்ற, ஏன்னா பாம்பை கண்டா எல்லாரும் பயந்துக்கிட்டு இருக்கக்கூடிய காலம். அப்போ இது பாம்பு போல அப்படின்ற மாதிரி அது கை வைக்காத சாக்கடிக்கும், தொடாதே அப்படின்ற மாதிரி போடுற மாதிரி எச்சரிக்கை மாதிரி. இது ரெண்டு கிரகங்களும் நிழல் கிரகங்கள், புரியாது உங்களுக்கு. சர்ப்ப கிரகங்கள்னு சொல்லிட்டா இது பாம்பு மாதிரி அப்படின்னு சொன்னோடனே நம்மளுக்கு ஓகே, அது புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அது மாதிரி நம்ம அது ஒரு நெகட்டிவான விஷயம்.
ஒரு நெகட்டிவிட்டின்ற மாரி
இல்லைன்னா அது வந்து ஒரு ச சம்திங், அது ஒரு டிஸ்டர்பான ஒரு புள்ளின்னு புரிஞ்சு. அந்த அந்த கிரகங்கள் இந்த நான்கு பாவங்கள் இருக்கும்போதும் அஞ்சாம் பாவம் என்பது பூர்வீகத்தை சொல்வது. அப்போ அது குழந்தை பிறக்கிறது அல்லது நம்மளுக்கு வரக்கூடிய ஜெனரேஷன் கிரியேட் பண்ணுறது. அப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கிறத டிஸ்டர்ப் பண்ணுது. ஒம்போதில் ராகு கேது இருந்தால் குழந்தை பிறப்பது குருவனுடைய ஸ்தானம், சந்ததி விருத்திகளை டிஸ்டர்ப் பண்ணுது. அப்போ இந்த ரா இதில் இருந்தால் பித்ரு தோஷம், ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல இருந்தால் இது குறைன்னு சொல்கிறாங்க. இது குறையா அப்படின்னு கேட்டால் இது குறையா இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஏன் என்னுடைய மெத்தடில் சுக்கிரனுடன் ராகு சேர்ந்திருந்தால் இவங்களுக்கு குழந்தை கொஞ்சம் திருமணம் தாமதமாகும். சுக்கிரன் உச்சமாயிருந்தால் திருமணம் தாமதமாகும்னு சொல்கிறோம். அப்போ அவருக்கு குறையானா ஆமாம் குறை, அதனால தானே சொல்கிறோம். அப்போ என்ன செய்யலாம்? தாமதமாகும். தாமதமாக இருக்கு என்ன செய்யலாம்? தாமதமாக இருக்கு. இப்போ பஸ்ஸு தாமதமாக வரும்னு சொல்கிறாங்க. சார் என்ன சார் எட்டு மணிக்கு போட்டிருந்தீங்க, எட்டே முக்கால் ஆச்சு, தாமதமாயிருச்சு, என்ன செய்யலாம்?
வெயிட் தான் பண்ணணும்.
வெயிட் பண்ணணும் இல்லைங்களா? அதை தான் நான் சொல்கிறேன். ஜோசியத்தில் ராகுக்கு தோஷம் இருக்கா, கொஞ்சம் தாமதமாக திருமணம் பண்ணிக்கோங்க, Late marriage.
Late marriage.
அப்போ ஆண்களுக்கு இருபத்தொம்போது முப்பது வயசுக்கு மேலே, பெண்களுக்கு இருபத்தேழு இருபத்தெட்டு வயசுக்கு மேலே பண்ணால் இந்த அதை தான் சொல்லுது இது. அப்போ தாமதமாகும்னு சொல்லுது. ஆனால் இவங்களுக்கு பொறுக்கிறதுக்கு இல்லை. அப்போ ஒரு பஸ்ஸு வந்து வரதுக்கு எட்டே முக்கால் ஆயிடுச்சு, இன்னும் கால் மணி நேரத்தில் வந்துடும் சொல்கிறாங்க. அவனை போட்டு மென்டலாக்கி அவன் என்ன செய்வான் இல்லைங்களா? அவன் டைம் கீப்பர், அவனை வண்டி ஓட்டிட்டு வரான், அவனை போட்டு மென்டலாக்குறது. இவங்க பைக் எடுத்துகிட்டு போகிறது, வண்டி விரட்டி நம்மளை நோக்கி தான் அந்த வண்டி வந்துக்கிட்டு இருக்குது. பத்து நிமிஷம் நின்னா வந்துடும். இவங்க வண்டியை நோக்கி விரட்டி ஓடுறது, போகிற வழி இவன் மேலே இடிச்சு பஞ்சாயத்தாகி இல்லைங்களா? அது மாதிரி அவசரத்தில் கையை விட்டு அண்டாக்குள்ள கூட நுழையாதுன்னு ஒரு பழமொழி இருக்குது. அது மாதிரி இவங்க என்ன செய்வாங்க, அவசரத்தில் கையை தூக்கி இதெல்லாம் விடுவாங்க. அந்த மாதிரி அவசரப்பட்டு கடைசியில் என்ன ஆக போகுதுன்னா எட்டே காலுக்கு தான் வண்டி வரப்போகுது இல்லைங்களா? எட்டே முக்கால் வண்டி ஒம்பது மணிக்கு தான் வரப்போகுதுன்றப்ப கால் மணி நேரம் டிலேயாக தான். அந்த மாதிரி என்ன சொல்கிறேன்னா, இந்த கிரகங்கள் இங்கே இருக்கும்போது இந்த பிரச்சனைகளை கொடுக்குது. அதை ஒரு தோஷமாவோ அல்லது ஒரு குறையாவோ ஜோசிக்காரங்க சொல்கிறாங்கன்னா அதை புரிஞ்சுக்கிட்டு எப்போ நான் எப்போ பண்ணலாம், எத்தனை வயசில் பண்ணலான்னு கேட்கலாம். ஆனால் இவங்களுக்கு பொறுக்காமல் என்ன செய்கிறாங்கன்னா, இதுக்கு ஏதாச்சும் பரிகாரம் இருக்கான்னு கேட்பாங்க. அவன் என்ன செய்வான்னா போய் த த வாழை மரத்துக்கு தாலி கட்டுன்னுவான். வாழை மரம் எந்த உயிரினம், நீ எந்த உயிரினம், உனக்கும் பொண்டாட்டின்னா அது வாழை மரம்னா பொண்டாட்டியா உனக்கு இல்லைங்களா? இல்லை அதை வச்சு குடும்பம் நடத்தி புள்ள வைக்க போறியா? இந்த மாதிரி கேள்விகள்லாம் நிறைய இருக்குது. இருந்தாலும் எதையாச்சும் ஒன்று சொல்லுவாங்க.
ஓகேங்களா? ஏதாச்சும் ஒரு உயிர் பலி கொடுக்கறது போல் எலுமிச்சம்பழத்தை வெட்டு. ஏன்னா எலுமிச்சம்பழத்தை வெட்டுனா ஈஸி, அது மாதிரி வாழை மரத்தை கட்டிட்டு வெட்டிக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு காலத்தில் மக்கள் படிக்காமல் இருந்தாங்க, நம்ம காட்டுவாசிகளாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். அப்போ அது ஓகே. நமக்கு நம்ம வந்து வாழை வாழை மரத்தை வந்து ஒரு குடும்பமாக நினச்சிக்கிட்டு இருந்தோம், நம்ம ஒரு கிராமத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். அந்த மைண்ட் செட்டு ஓகே,
அது ஒரு நம்பிக்கை வை வர வைக்கிறதுக்காண்டி.
நம்பிக்கை அவ்வளோதான். அதாவது வந்துங்க, எனக்கு தப்பு நடக்குது, லைஃப்பில் தப்பு நடக்குது, சரி ஒரு ஆள்கிட்ட போகிறோம். சின்ன வயசில் என்ன செய்வாங்கன்னா, வயிறு வலிக்குதுன்னா கூட்டு போய் விளக்கெண்ணெய் வாங்கி ஒரு குச்சியை வச்சு ஆட்டி சாமியை கும்பிட்டு கொடுப்பாங்க. குடித்தோம்னா பேதி ஆகும். ஒரு ஒரு மாதம் கழித்து வயிறு க்ளீன் ஆயிரும். இது கூட ஒரு ஒரு நம்பிக்கை சார்ந்த அந்த அந்த பேதி மருந்தை நான் வீட்டிலே குடிச்சிருக்கலாம்ல, இருந்தாலும் ஒரு கோயிலுக்கு போய் ஒரு சாமிகிட்ட குத்தி குச்சியை வச்சு ஆட்டி கொடுத்ததுக்கப்புறமா அது ஏதோ ச கடவுளே நம்மளுக்கு வரம் கொடுத்த மாதிரி ஒரு மனசு செட்டப், மைண்ட் செட்டு தான். இந்த மைண்ட் செட்டுக்கு வேணால் நீங்கள் உதவி பண்ணலாம். அப்போ வாழை மரத்துக்கு தாலி கட்டுறதுக்கு எதுக்கு என்ன வேணும்னா வாழை மரம் தான் வேணும். இவங்க பதினையாயிரம் ரூபாய்க்கு பில்லு போடுவாங்க இல்லைங்களா?
ம்.
இது எதுக்கு மீதியெல்லாம் இவங்களுக்கு ஆட்டை போடுறது. அப்போ இது வாழை மரத்து தாலி கட்டுறதோடு நிற்கலை, திலகோமம் ஆரம்பித்து இருக்கக்கூடிய எல்லா பெரிய பெரிய கோயில்கள்லையும் பூஜை வரைக்கும் போகுது. ஆமாம், எல் என்ன வேணாலும் செய்வாங்க இல்லைங்களா?
தவளைக்கெல்லாம் தாலி கட்டுற காலம்லாம் இருந்தது.
எது எது வாய் இது திறக்காதோ எது எது செய்யாதோ. இப்போ இவங்க த நல்ல வேளை தாலியோடு நிப்பாட்டினாங்க இல்லைங்களா, அது வரைக்கும் சந்தோஷப்படணும். ஹனிமூனுக்குலாம் கூப்பிட்டு தவளை போய் தான் என்ன வருது இல்லைங்களா? அது மாதிரி ரொம்ப குழப்பம். அது என்னென்னா இது மக்களுடைய குழப்பம். அப்போ இது போலவே செவ்வாய் தோஷம் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம்னு சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, காலபுருஷ தத்துவத்தில் ரெண்டுங்கிறது வந்து ரிஷபராசி. அப்போ ரெண்டில் போயின்னா தனது ராசி ஏழில் பார்க்கும். நாலு என்பது கடகராசி, கடகராசியில் செவ்வாய் நீசம். ரெண்டு நாலு ஏழுங்கிறது வந்து அதே துளாராசி தனது ராசியை பார்க்கும். எட்டுங்கிறது விருச்சிக ராசி அதோடைய ராசியை பார்க்கும். பன்னெண்டு என்பது குருனுடைய ஸ்தானம். நாலு முன்னாடி செவ்வாய் இருந்தால் இவங்க எல்லாத்துக்குமே வந்து இன்ஃபெக்ஷன் ஆகும். இப்போ இன்ஃபெக்ஷனை பற்றி எந்த அளவுக்கு அவேர்னஸ் இருக்குது அப்படின்னா, நம்மளுக்கு இந்த ஹெச்ஐவி அதெல்லாம் வந்துட்டதுன்னா அப்புறம் இந்த இன்ஃபெக்ஷனை பற்றி தெரியும். இன்னுமே நிறைய பேர் வந்து இன்ஃபெக்ஷன் வந்து இப்படி ஹெச்ஐவியாக தான் ஆகணும்னு அவசியம் இல்லை. நிறைய பேர் நிறைய பெண்களுக்கு வந்து நிற்காமல் பீரியடு போயிட்டே இருக்கும் ஓகேங்களா? அவங்க வீட்டுக்காரர் வந்து வேறு ஏதாச்சும் ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருப்பார், அந்த இன்ஃபெக்ஷனுக்கு எப்படி ஆயிரும் ஓகேங்களா? நிறைய பேருக்கு வந்து கல்யாணம் பண்ண உடனே உங்களுக்கு வெஜினல் இன்ஃபெக்ஷன் ஆயிரும். நிறைய பேர் டாக்டர்கிட்ட யாருக்குமே தெரியாது, அவங்கவுங்க கல்யாணம் பண்ணுவாங்க, நமைச்சல் இருக்குது, குழந்தை இல்லை, க ஒயிட் ஆகுது அப்படின்னு சொல்லி டாக்டர்கிட்ட போவாங்க. அவங்க வந்து வெஜினல் க்ரீமு இல்லைன்னா இவருக்கு ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன் க்ரீம்லாம் கொடுத்து அது எல்லாருக்குமே ஒரு உறவுகள் ஏற்படும் பொழுது, புதித உறவுகள் ஏற்படும் போது இன்ஃபெக்ஷன் ஆகும். சிலருக்கு வந்து நார்மலாகவே இன்ஃபெக்ஷனே ஆகாது. இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி செவ்வாய் செவ் செவ்வாய் தான் அந்த இன்ஃபெக்ஷனை கொடுக்குறது. அப்போ ஒரு காலத்தில் இதை கண்டுபிடிச்சி வச்சுருக்கான் எவனோ ஒருத்தன், இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் ஆகணும். இப்போ அதுக்கெல்லாம் மருந்து இருக்குது, புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ எல்லாத்துக்குமே மருந்து இருக்குது. மேக்ஸிமம் இப்போ யாரும் நிறைய பேருக்கு இன்ஃபெக்ஷன் ஆகுது, டாக்டர்கிட்ட போகிறாங்க, அது ஜென்ரல் செக்கப்பாக போயிடுறாங்க. அவங்க வந்து அந்த அந்த ப்ரெக்னன்சியோடு சேர்ந்து இந்த ச சம்திங்லாம் நடக்கும். குழந்தை நிற்கலை சார், பீரியட் ஆயிடுச்சு சார் அப்படின்னு சொல்லி ஒரு டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணுவாங்க. ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன் இருக்கான்னு பார்ப்பாங்க. அந்த இன்ஃபெக்ஷனை தொடர்ந்து பிசிஓடி, ஃபைப்ராய்டு பார்த்து அதெல்லாம் சரி பண்ண ஆரம்பிப்பாங்க. இப்போ இதெல்லாம் ஆரம்பிச்சு தான் இந்த செவ்வாய் தோஷம் போனாங்க. இப்போ அதுக்கெல்லாம் ரெமிடிஸ் வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரி நிறைய பழக்கங்கள் கிடையாது.
ஒரு காலத்தில் வந்து நிறைய இதுக்காக தொழிலே நடந்திருக்குது. அப்போ அதுக்கான உபகரணங்கள்லாம், நான் பாதுகாப்பு உபகரணங்கள்லாம் அந்தளவுக்கு விழிப்புணர்வு இல்லை, சரிங்களா? ஒரு வீடியோ கூட பார்த்துருக்கோம், கையில் மாட்டின வீடியோலாம் பார்த்துருக்கோம் இல்லைங்களா? அந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் விழிப்புணர்வு இல்லாமல் இப்போ எல்லாத்துக்கும் விழிப்புணர்வு வந்துருச்சு. நிறைய பேர் வேறு வேறு இடங்களுக்கு போகும்போது பாதுகாப்பாக இருக்காங்க. அப்படின்னா இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்புகள் குறைஞ்சிருச்சு. இயற்கையாகவே எல்லாமே மாறிடுச்சு. அப்போ இந்த இடத்துல செவ்வாய் தோஷத்தை பார்த்து பயப்பட தேவையில்லை.
கூடாது.
அப்போ இந்த மாதிரி தோஷங்கள் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஜாதகத்துல இருக்கான இருக்குது. அதுக்கு பரிகாரங்கள் செய்யணும்னா என்ன செய்யணும்னா கொஞ்சம் தாமதப்படுத்தலாம், இல்லைன்னா கொஞ்சம் டிலே பண்ணலாம். செவ்வாய் தோஷங்கள்லாம் இருக்குன்னா சுகர், ப்ரெஷர், கொலஸ்ட்ரால் இது மாதிரி உடம்பு விஷயங்களை கொஞ்சம் அவேர்னஸாக இருக்கலாம். இவ்வளோ தானே தவிர ரொம்ப போட்டு குழப்பிக்க தேவையில்லை. பொருத்தம் பார்ப்பதே தேவையற்ற ஒன்று. உங்களுக்கு ஒரு பொண்ணு பிடிச்சி போயிருக்குன்னா தைரியமாக பண்ணிக்கங்க. இல்லை பயமாக இருக்குன்னா ஒரு ஜோசியர்கிட்ட என்ன செய்கிறீங்கன்னா பொருத்தம் பார்ப்பது மட்டுமல்லாமல், இப்போ நான் சொல்கிறது இப்போ நீங்கள் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரீங்க, நான் உங்களுக்கு பொருத்தமாக பார்த்து பதினோரு பொருத்தத்தில் ஏழு பொருத்தம் இருக்குது, எட்டு பொருத்தம் இருக்குன்னா அதை பார்த்துக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய பொண்ணோ அல்லது வரக்கூடிய பையனுடைய ஜாதகத்தை கொடுத்து இந்த பையனுடைய ஃபேமிலி லைஃப் எப்படி இருக்குது, இந்த பையனுடைய பொருளாதாரம் எப்படி இருக்குது, உடல் நலம் எப்படி இருக்குது, இது மாதிரி ஒரு உங்களுடைய பையனாக நினச்சி, நான் சொல்கிறது புரிஞ்சுங்களா? உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்குது, உங்களுக்கு வரக்கூடிய பையனுடைய ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு போய் கொஞ்சம் காசு இருந்து போனாலும் பரவாயில்ல, சரிங்களா, ஒரு ஜாதகத்தை கொடுத்து இந்த பையனுடைய லைஃப் எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள்
மருமகனை கூட மகனா பாருங்க அப்படின்ற மாதிரி.
பாருங்கள் தப்பாக நினச்சிக்க தேவையில்லை. ஒருவேளை அந்த பையன் வந்தாருன்னா என்ன செய்யலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு முன்னெச்சரிக்கையாக நீங்கள் அதை பார்க்கலாமே தவிர, பொருத்தத்தை நீங்கள் வெறும் நட்சத்திர பொருத்தமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபெயில் ஆயிடுவீங்க. நான் திருப்பியும் சொல்கிறேன், ஒருவேளை நீங்கள் கொண்டு போய் அந்த ஜா அந்த பையனோட ஜாதகத்தை முழுசாக பார்த்தாலும் உங்கள் பொண்ணுடைய விதி எப்படி இருக்கோ அப்படி தான் நடக்கும். நீங்கள் பார்த்துட்டதுனால மட்டும் எல்லாமே மாறிடாது, புரிஞ்சுக்க வேண்டியதான். இதனால் வந்து ரொம்ப போட்டு தோஷம் கீசம் பரிகாரம் சாபம் இது மாதிரி விஷயத்துக்கெல்லாம் போய் ரொம்ப மாட்டிக்காதீங்க. எதுவுமே தேவையில்லை. வாழ்க்கை என்பது நீங்கள் நினைத்தாலும் மாற்ற முடியாத ஒன்று. எனவே வந்து தோஷம் சாபம் இருக்குது, அதை நான் சரி பண்ணுறேன், சரி பண்ணி நான் என்ன வேறு வேறு மிருகமாக மாற முடியும்? மனிதனாக தான் இருக்கணும், இதே ஊரில் தான் இருக்கணும்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். இப்போ நான் இந்த பரிகாரம்லாம் பண்ணி சரி பண்ணதுக்கப்புறம் என்னென்னா அமெரிக்க அதிபராக மாற்ற போகிறாங்க. அதே தெரு, அதே வீடு, அதே பொண்டாட்டி, அதே புள்ள தான் இல்லைங்களா? கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்குமே தவிர அதுவும் பரிகாரத்தினால இல்லை, என்னுடைய லைஃப்னால சேஞ்சஸ் இருக்கும். அதை புரிஞ்சுக்கணும். இந்த பரிகாரம், பூஜை, தோஷம், சாபம் இதெல்லாம் வந்து சும்மா மக்களை ஏமாற்றி சம்பாதிக்கிறதுக்காக ஒரு டீம் செய்யக்கூடிய வேலையை தவிர இதில் உண்மை கிடையாது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஆனால் வந்து உங்களுக்கு ராகு கேது இருக்குது, அது இதுனா அது சம்மந்தமாக கொஞ்சம் தாமதப்படுத்தி திருமணம் பண்ணிக்கங்க, சும்மா சரியாக இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். சரிங்களா?
இதை தொடர்ந்து வந்து நம்ம வீட்டில் வந்து அடிக்கடி துர்மரணங்கள் ஏற்பட்டாலும் சரி, நிறைய பேருக்கு ஆக்சிடென்ட்ஸ் இந்த மாதிரி ஆனால் வந்து பித்ருதோஷம் தான் அதுக்கு காரணம், உங்கள் முன்னோர்கள் செய்த சாபம் தான் காரணம் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க.
ஓகே ஓகே. இல்லை, முன்னோர்கள் சாபம் காரணம் இல்லை, அவங்களுடைய மரபுகள் காரணமாக இருக்கலாம். இப்போ ஒருத்தருக்கு அற்பாயில் இருக்குது, அகால மரணங்கள் ஏற்படுதுன்னா அது வந்து ஒரு மரபு ரீதியான தொந்தரவுகள் காரணமாக இருக்கலாம். இதை நீங்கள் ச சரி பண்ணுறதுக்கு நீங்கள் இப்போ பரிகாரம் பண்ணாலும் சரியாகாது. இப்போ என்னுடைய ஜீன் எப்படி பரிகாரம் பண்ணால் சரியாகும் இல்லைங்களா? இப்போ என்னுடைய அந்த அந்த டிஎன்ஏலாம் போட்டு டிவியில் பார்க்குற மாதிரி பார்க்குறோம், ஏழாம் அறிவில் பார்க்குற மாதிரி பார்க்குறோம். பரிகாரம் பண்ணிட்டு தான் டிஎன்ஏ மாறவா போகுது, பக்கத்து வீட்டுக்காரனோட டிஎன்ஏ மாற போகுது அப்படின்னா வேறு பிரச்சனைன்னு அர்த்தம் இல்லைங்களா? என்னுடைய தாத்தாவுடைய, என்னுடைய மாமாவுடைய, என்னுடைய சித்தப்பாவுடைய டிஎன்ஏ எல்லாம் ஒன்றா தான் இருக்கும். அவங்களுடைய லைஃப் மாதிரி தான் என்னுடைய லைஃப் இருக்கும். அவங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், அவங்களுடைய வாழ்க்கை தரங்கள் எல்லாமே அப்படியே தான் இருக்கும். அது வந்து நீங்கள் ஏன் சாபமாவோ இல்லைன்னா தோஷமாவோ நினச்சிக்கிறீங்க? அதான் இயல்பு. அப்போ என்னுடைய முகம் எங்கள் மாமா மாதிரி இருக்கிறதுல தப்பு இல்லைல்ல, எங்கள் தாய் மாமா மாதிரி இருக்கிறதுல இல்லைங்களா? அது அப்படி தான் இருக்கும். அப்படி தானே தான் சரின்னு அர்த்தம், இல்லைன்னா தப்புன்னு தானே அர்த்தம். அப்போ அது தப்பு, தோஷம் இல்லை, அதான் வந்து இயல்பு அப்படின்றத புரிஞ்சுக்க வேண்டியதானே தவிர ரொம்ப போட்டு ஜோசியத்தை ரொம்ப போட்டு மா வாழ்க்கைக்குள்ளே யாரெல்லாம் துணிச்சுக்கிறீங்களோ அவங்களாம் சிக்கலில் மாட்டிக்கிறீங்கன்னு அர்த்தம். போகிற வழியில் ஒரு ஒரு கை கைத்தடி மாதிரி வச்சுக்கணும், அவ்வளோதான். ஒரு ஒரு மலையில் ஏறுறோம், ஒரு சைடில் ஒரு குச்சி இருக்கா, மலையில் ஏறி முடிச்சோன்னா தூக்கி போட்டு போயிட வேண்டியதான் இல்லைங்களா? பின்னால் வரமே என்ன செய்வான், அதை யூஸ் பண்ணிக்குவான். நீங்களே தூக்கிட்டு வாழ்க்கை ஃபுல்லாக சுற்றக்கூடாது அது, சரிங்களா? ரொம்ப போட்டு குழப்பிக்க வேணாம், ரிலாக்ஸாக பாருங்கள். ஜோசியம் என்பது அவ்வளோதான், அதுக்கு மேலே கிடையாது.
இறுதியா ஒரே ஒரு கேள்வி. இந்த மூல நட்சத்திரத்தில பிறந்த நபர்கள், அவங்கள வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டா வேற சொல்றாங்க. என்னன்னா, மூல நட்சத்திரத்தில ஒரு பொண்ணோ, இல்ல பையனோ பிறந்திருந்தா வந்து, அதே மூல நட்சத்திரத்தில இருக்கவங்க தான் கல்யாணம் பண்ணணுன்ற மாரி சொல்லியிருக்காங்க. அதே மாரி ஒரு பொண்ணுக்கு வந்து மூல நட்சத்திரம் இருந்துச்சுன்னா, அவங்க கல்யாணம் பண்ணி போற வீட்ல இருக்க மாமனார் இருக்காங்கல்ல, அவங்க வந்து இறந்துருவாங்கன்னுலாம் சொல்றாங்க. இதெல்லாம் உண்மைதானா?
அது உண்மை இல்லைங்க, அது உண்மை இல்லை. நிறைய மூல நட்சத்திரத்துக்காரங்க மாமனாரோட இருக்கிறத நான் பார்த்துருக்கேன், மாமனார் உயிரோடு இருக்கிறத பார்க்குறேன். இது வந்து சும்மா ஒரு நம்பிக்கை தான். இது வந்து மூல நட்சத்திரத்துக்கு மட்டும் இல்லை, இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் ஆளுக்கு ஒரு பேய் கதை இருக்குது, சரிங்களா?
ம்.
அதனால் இது வந்து உண்மை இல்லை. நட்சத்திரத்தை வைத்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மொத்தத்தையும் நம்ம பேசவே முடியாது. அவனுடைய குணநலன்கள், அவனுடைய சிந்தனைகளை வேணால் பேசலாமே தவிர அவனுடைய லைஃப், ஹோல் லைஃப், அவனுடைய தொழில், அவனுடைய வாழ்க்கை, அவனுடைய குடும்ப சூழல்கள், அவனுடைய லைஃப் டிசைன், அதை பற்றி எதை பற்றி சொல்ல முடியாது. சும்மா அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த மாதிரி சிந்திப்பாங்கன்னு வேணால் சொல்லாமே தவிர அதுக்கு மேலே அந்த நட்சத்திரத்துக்கு வேல்யூ கிடையாதுன்ற மாதிரி புரிஞ்சுக்கணும். ரொம்ப போட்டு குழப்பிக்க தேவையில்லை. ஓகேங்களா?
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.